சுப காரியங்களுக்கு ரிட்டன் gift பெஸ்ட்டாக பெட்டர் ப்ரைஸில் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெரிய கம்மாள் ஸ்ட்ரீட்டுக்குள்ளே அந்த எல்ஆர் சர்பத்துக்கு ஆப்போசிட்டில் ஓம் நாவல்ட்டி அப்படிங்கிற அந்த ஷாப் இருக்குது. இது பார்த்திங்கன்னா அவங்களோட சின்ன ஷோரூம் மாதிரி. ரீட்டைல் ப்ரைஸ் வாங்குறவங்களுக்காக இந்த கடை இருக்குது. ஸோ இங்கே வந்தீங்கன்னா ஒவ்வொரு சிங்கிள் பீஸ் கூட தாராளமாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸை விட கொஞ்சம் தான் ரீட்டைல் ப்ரைஸ் இருக்கும். நம்ம நார்மலாக ஷாப்புங்களில் போய் வாங்குறத விட 20-30% ரேட் கம்மியாக தாங்க இருக்கும். இந்த ஷாப்புக்கு பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே இருக்குது. ஒரு குட்டி சந்துக்குள்ளே வந்தீங்கன்னா அங்கே தான் குடோன் ஸ்டார்ட் ஆகுது. இனிமேல் வந்து உங்களுக்கு வீடியோஸ் நான் ஷாப்பிங் ஹால் வீடியோ போடுறேன்னா தெளிவாக உங்களோட இந்த மாதிரி அட்ரஸோடு போட்டுறேன். ஏன்னா நிறைய பேர் அட்ரஸ் எங்கே இருக்குது, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கேட்குறீங்க. இதுக்கு மேலே கண்டிப்பாக உங்களுக்கு டவுட் வராதுங்க. இந்த ஷாப்பில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு ஸ்வீட்டாக பார்த்துடலாம். முக்கியமாக இப்போ வீடியோ அர்ஜென்ட்டுக்கான காரணம் பார்த்திங்கன்னா நவராத்திரி, சுமங்கலி பூஜை, ஆடி மாதம் முடிஞ்சிச்சு ஆவணி அப்படின்னா முகூர்த்த நாட்கள் அப்படின்னு நிறைய வரும். அப்போது நல்ல காரியங்களுக்கு வீட்டுக்கு வரவங்களுக்கு சந்தோஷமாக ஒரு ரிட்டன் கிஃப்ட்டு பெஸ்ட்டாகவும் ரொம்ப யூனிக்காகவும் அழகாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் நம்ம கொடுக்கணும் இல்லைங்களா? அதுக்காக இந்த ஷாப் பார்த்திங்கன்னா நீங்கள் இன்ஸ்டாகிராம் பேஜ்குள்ளே போயிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டாக்கில் இருக்கக்கூடிய தட்டுங்க, பிளேட்டுங்க, குங்குமச்சிமிழ் எல்லாமே மீனாக்காரி ஒர்க்கோட ரொம்ப அழகாக இருக்குங்க. ஆனால் ப்ரைஸ் எல்லாம் எக்கச்சக்கமாக இருக்கும். இந்த மாதிரி ஷாப்பில் நீங்கள் மொத்தமாக வாங்குறப்ப உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுப்பாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறோம் அப்படிங்கிறப்ப எப்படி இருந்தாலும் 20லேருந்து 30 50 பேருக்கு மேலே தான் வருவாங்க. அப்போது நீங்கள் இந்த மாதிரி வாங்குறப்போ உங்களுக்கு ப்ரைஸ் ரொம்பவே கம்மியாக இருக்கும். இது வந்து கல்யாணத்துக்கு ரிட்டர்னுக்கு எல்லா நல்ல காரியங்களுக்குமே நீங்கள் சூப்பராக ரிட்டர்ன் கொடுக்கலாம். இந்த ஷாப்பில் ரிட்டன் gift மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பிளேட்ஸ், பவுல்ஸ் இந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே கூட இங்கே இருக்குது. ஜஸ்ட்டு ஒரு கிளிப்பு இன்றைக்கி வாங்க போயிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு உடனே போஸ்ட் பண்ணால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்காக போஸ்ட் பண்ணியிருக்கேன். நம்மளோட வீட்டில் வந்துட்டு சுமங்கலி பூஜை நடத்துகிறப்போ வீட்டுக்கு வரவங்களுக்கு ஏதாவது ஒரு குட்டி கிஃப்ட் கொடுக்கணும், நம்மளால் முடிஞ்சது. இங்கே பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலேருந்து இருக்குது. குங்குமச்சிமிழ், பிளைட்டு அந்த மாதிரி 10 ரூபா 18 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகிறதுனால நீங்கள் நல்லாவே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸும் இருக்கனால நீங்கள் ஹாப்பியாக ரிட்டன் கிஃப்ட்டு கொடுக்கலாங்க. நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கு நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்குறப்போ நம்ம சாமி கும்பிட தான் அழைச்சிருக்கோம், சந்தோஷமாக அவங்கள ரிட்டர்ன் அனுப்பணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நம்மளோட சாமிக்கிட்ட கிடைச்ச அருளை வந்து ஷேர் பண்ணிக்கிறோம். அதுக்காக தான் இதெல்லாம் கொடுக்கறது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.